Hi friends, welcome to our channel. And இன்றைக்கி வீடியோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளான பியூட்டிஃபுல்லான ஒரு எம்பிராய்டரி டிசைன் தான். ஜஸ்ட் சிக்ஸ் ருபீஸ் பட்ஜெட்டில் பண்ண போகிறோம். அண்டு சிக்ஸ் ருபீஸ் பட்ஜெட்டுன்னு எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ஒரு த்ரெட்டை மட்டும்தான் வாங்க போகிறோம். ஸோ வாங்கியிருக்கோம். அண்ட் இந்த த்ரெட்டு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரெட்டோட price three rupees. And so two கலர்ஸில் எடுத்திருக்கோம். So six six rupees. And நான் பார்த்தீங்கன்னா செட்டாகவே வாங்கி முன்னாடியே வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி செப்பரேட்டாக கூட வாங்கிக்கலாம். அண்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது என்னோடய குட்டி பாப்பாவோட லஞ்சு டவல். ஸோ அதில் அவங்க சிம்பிளாக ஒரு ஃப்ளார் டிசைன் போட்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த ஒர்க் பண்ணுறேன். அண்ட் இது எப்படி இருக்குது அப்படின்ட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதை நீங்களுமே ட்ரை பண்ணலாம். இது வந்து லஞ்சு டவலுக்கு கிடையாது. உங்களோட டீஷர்ட், அப்புறம் crop tops, kurtis, blouse sleeves, இதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம் இந்த டிசைன். ஸோ வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீடில் பார்த்தீங்கன்னா த்ரெட்டை கோர்த்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி இந்த மாதிரி நான் வந்து கோர்த்து எடுத்திருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீடில் ப்ளூ கலர் த்ரெட்டை எடுத்திருக்கேன், sky blue colour thread. And இந்த டிசைன் ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஸோ இந்த மாதிரி எடுத்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி வளைச்சிக்கோங்க. இந்த மாதிரி வளைச்சி பிடிச்சிட்டு இந்த மாதிரி உங்களோட பெருவிரலால் பிடிச்சிக்கிட்டால் போதும். அண்ட் இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம குத்துன அதே இடத்துல மறுபடியும் குத்தணும் பாருங்கள். அதே இடத்துல நான் இந்த மாதிரி குத்திக்கிறேன். ஸோ குத்தி எடுத்துக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குத்திக்கிட்டு நம்ம வந்து எங்கே நமக்கு இது பண்ணணுமோ ஸோ அந்த இடத்துல நம்ம திரும்ப குத்திக்கிட்டால் போதும். பாருங்கள், நான் வந்து அதோட மே மேலே வந்து குத்தியிருக்கேன் பாருங்கள். ஸோ அந்த இடத்துல குத்தியிருக்கேன். அண்டு இதை திரும்ப அதுக்கும் கொஞ்சோண்டு பின்னாடி வச்சு திரும்ப குத்திக்கணும் பாருங்கள். ஸோ இது ரொம்பவுமே ஈஸி, இவ்வளோ தான். ஸோ இதே தான் நம்ம வந்து கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ பாருங்கள், நாட் போட்டாச்சு. இதை தான் கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ திரும்பவும் வந்து சென்டரில் நீங்கள் வந்து மறுபடியும் குத்தி நீடில் வெளியே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குத்தி நீடில் வெளியே எடுத்துக்கோங்க. ஸோ எடுத்தாச்சு. அண்ட் இதுக்கப்புறம் திரும்ப வந்து நமக்கு வந்து ஃபோர் பெட்டல்ஸ், ஃபைவ் பெட்டல்ஸ் எவ்வளோ வேணும்னாலும் வச்சுக்கலாம். நான் ஜஸ்ட் ஃபோர் பெட்டல்ஸ் தான். ஸோ திரும்பவும் இந்த மாதிரி வளைச்சிக்கோங்க பாருங்கள், இந்த மாதிரி வளைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபஸ்ட்டு எங்கே குத்துனீங்களோ அதே இடத்துல நீங்கள் குத்திருங்க நீடில் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு குத்துன அதே இடத்துல குத்தி இருக்கோம். குத்தி இழுத்து எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் உங்கள் பெருவிரலை அந்த இடத்துல வச்சுட்டு இந்த மாதிரி இழுத்து எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஸோ அதை கொஞ்சம் கிளியராக பிரித்து விட்டுட்ருக்கேன். ஸோ எடுத்ததுக்கு அப்புறமா பின் பகுதி வழியாக நீங்கள் திரும்ப குத்தி அந்த பெட்டல் மாதிரி இருக்கிற இடம் இருக்கு இல்லையா, ஸோ பாருங்கள், இந்த மாதிரி குத்தி அந்த பெட்டல் மாதிரி இருக்கிறதுக்குள்ளாடி நீங்கள் வெளியே எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா அதுக்கு பக்கத்தில் வச்சு மறுபடியும் நீங்கள் இந்த மாதிரி குத்திக்கலாம். ஸோ இது ரொம்பவுமே சிம்பிள் தான். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிசைன். இது நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கிளியராக பார்த்தீங்கன்னா புரியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி சுழிச்சு எடுத்துகிட்டு மிடில் வச்சு குத்தி அதுக்கப்புறம் அந்த பெட்டல் இருக்கு இல்லையா, அந்த பெட்டலில் வச்சு இந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு ஃப்ளவர் டிசைன் அப்படின்ட்டு சொல்லலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும் பார்க்குறதுக்கு, பட் பியூட்டிஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஃபோர் பெட்டல்ஸ் தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஃபைவ் பெட்டல்ஸ் வேணும் அப்படின்ட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபைவ் பெட்டல்ஸ் கூட க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ அது உங்களோட இஷ்டம். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோர் பெட்டல்ஸ் வந்து அழகாக போட்டு எடுத்திருக்கோம். ஸோ பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஈவன் ப்ளவுஸோட பேக் சைடுக்கு பார்த்தீங்கன்னா நெக்குக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஒரு செட் ஆஃப் ஃப்ளார்ஸ் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். லைக் பிக் சைஸ்லேருந்து சின்ன சைஸ் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். கர்வி பேட்டர்னில் வச்சுக்கலாம். அதில் ஸ்லாண்டிங் மாதிரி பிக் சைஸ்லேருந்து ஸ்மால் சைஸ் வரைக்கும் வச்சுக்கலாம். ஃப்ளார்ஸ் பார்க்குறதுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களோட சாரியோட கலரில் நீங்கள் உங்களோட ப்ளவுஸுக்கு ஒர்க் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். அந்த இது எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் இது பாப்பாவோட லஞ்சு டவலுக்கு தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதான் ரொம்ப சிம்பிளாக பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் இந்த ஃப்ளவர் டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய மாடல்ஸில் இருக்குது. ஸோ இது ஒன் ஆஃப் the designs அப்படின்ட்டு சொல்லலாம். ஸோ நான் இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த மெத்தடுமே ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் நம்மளோட சேனலில் நம்ம ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஆரி தெரியாதவங்களுக்காக நார்மல் நீடில் சிம்பிளாக பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் இந்த மாதிரி எம்ப்ராய்டரி டிசைன்ஸ், த்ரெட் டிசைன்ஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க, வீடியோஸ் எல்லாம் பாருங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா. அண்ட் இப்போ ஒவ்வொரு அந்த ஃப்ளவரோட மிடில்லையும் நான் இந்த மாதிரி மெரூன் கலர் த்ரெட்டை எடுத்தாச்சு. அண்ட் இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி தான் ஸ்டெப்பு. ஸோ பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் நீங்கள் இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க உங்கள் நீடில். அண்ட் மறுபடியும் ஃபஸ்ட்டு எங்கே நீங்கள் வந்து குத்துனீங்களோ அதே இடத்துல நீடில் குத்தி இழுத்து எடுத்தால் போதும். ஸோ சென்டரில் உங்களுக்கு அந்த போலன் வந்து அழகாக கிடச்சிரும். ஸோ அவ்வளோதான். அந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப ஈஸியாக இருக்கும், பியூட்டிஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ இதை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அந்த நம்மளோட சேனலில் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். எம்ப்ராய்டரி ஒர்க்கும் சரி, thread work, rope thread work, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க் நார்மல் நீடில், இதெல்லாம் நிறைய வீடியோஸ் இருக்குது. உங்களோட ஃப்ரீ டைமில் நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் இன்கேஸ் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இந்த மாதிரி ஒர்க்கில் இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் மறக்காமல் வீடியோஸை வந்து ஷேர் பண்ணிடுங்க. ஸோ இதான் ஃபைனல் லுக் பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ பாப்பாக்குமே ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அவங்க இதை எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஸோ இந்த ரெண்டு கலரும் அவங்க தான் சூஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ ஃபைனலி அவங்களுக்காகவே பண்ணி முடிச்சிருந்தோம். ஸோ இப்போ ஃபைனல் லுக் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். ஸோ நான் வந்து த்ரீ ஃப்ளார்ஸ் தான் ஜஸ்ட்டு பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து நிறைய ஃப்ளார்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் பண்ணிக்கோங்க. நான் சிம்பிளாக டைம் இல்லாததுனால இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்களுமே ட்ரை பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்ட்டு நீங்களே பாருங்கள். ஸோ இதுதான் நம்மளோட ஃபைனல் லுக். அண்டு ஃபோர் கொடுத்துருந்தா இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். பட் நான் த்ரீயோடய ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். அண்ட் எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். அண்ட் இதை நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி தெரியணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. பிகினர்ஸுமே ட்ரை பண்ணலாம். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பை.